ஹாய்ங்க, குட் மார்னிங். இன்றைக்கி வந்து என்ன டேனா கிருத்தியோட வேக்சினேஷன் டே. ஏ இது சிரிக்கிறதா என்ன சொல்கிறதுன்னு தெரில. இன்றைக்கி வந்து ஒன் இயர் ஃபைவ் மந்த்தில் வந்து இன்ஜெக்ஷன் வேக்சினேஷன் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் அங்கே இப்போ போகிறோம். போயிட்டு வேக்சினேஷன் போட்டுட்டு வரோம். பாய் சொல்லுங்கள். பாய். ஹாய் இல்லை சம்மோ, பாய் பாய். ஆ பாய். நல்லா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த வேக்சினேஷன் வந்து மூணு ஊசி போடுவாங்களாம். ரொம்ப பெயினாக தான் இருக்கும். ஸோ போயிட்டு நாங்கள் இப்போ போட்டுட்டு ஆக்சுவலி போகும்போது வீடியோ எடுக்கிற மாதிரினா எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அண்டு இன்னொரு வந்து உங்கள் பேபிஸ் யாராவது ஒரு வயசு ஃபைவ் மந்த் அந்த மாதிரி ஒன்றரை வயசு இருக்காங்கன்னா வேக்சினேஷன் கண்டிப்பாக மறந்துடாமல் போட்டுருங்க. என்னென்ன வேக்சினேஷன் எதுக்கு எதுக்கு போடுவாங்கன்னு கேட்டுட்டு நீங்கள் போடுங்க. நீங்கள் மட்டும் போயிட்டு வேக்சினேஷன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போகாதீங்க. நான் வந்து கவர்மெண்ட்டில் தான் போடுறேன். ஜிஹெச் சிஸ்டர் அவங்க வந்து ரொம்ப எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லி தான் போடுவாங்க. இந்த மந்த் ஊசி இதுக்கு போட போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்தெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு தான் சொல்லுவாங்க. நீங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்ஜெக்ஷன் பண்ணும்போதும் சரி, காலை பத்திரமா பிடிச்சிக்கோங்க, கையை பத்திரமா பிடிச்சிக்கோங்க. போயிட்டு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு என்னென்ன வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஓகே, பாய் சொல்லிடு. பாய்.
வரலனாலும் ஃபோன் பண்ணி வரவழைச்சி கொடுத்து விட்டுறாங்கம்மா. அருளும் சரி, அந்த பக்கம் ராணி மீன் இவங்களும் சரி, அதே மாதிரி அந்த சங்கீதா என்னை பொறுத்த
பாத்தியா பாத்தியா சாப்பிட்டியா? மாவு இப்படி கீழே போடக்கூடாது தெரியுமா?
சாமி மருந்து கொடுத்துட்டுனா மருந்து கொடுத்துட்டுனா சரி, ஓகே.
அடி விழுவும் பாரு இப்படியா.
வணக்கம் சார்.
அல்வாத.
குட்டி சத்தம்.
மாவு தின்னுட்டு தானே அம்மா வேணாம் உனக்கு. சரி புடுங்க, எப்படி இங்கதான் வச்சு போலாம்.
முடிச்சிட்டு.
ஹாய் ஹலோங்க. இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான். ஸோ டிஃப்ரெண்ட்டானா இந்த மாதிரி வீடியோ நான் போஸ்ட் பண்ணதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். என்னென்னா பாப்பாவுக்கு ஒரு வயசு அஞ்சு மாதத்தில் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணணும், வேக்சினேஷன். ஸோ பாப்பாவுக்கு ஒன்றரை வயசு கணக்கில் வந்து வேக்சினேஷன் பண்ண வந்திருந்தேன். இப்போ வந்து இப்போ எனக்கு ஒரு பெரிய டவுட் என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்து நான் கிளாரிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி கரெக்டான இன்ஜெக்ஷன் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ போகும்போது நான் எடுத்துகிட்டு போய் கேட்குறேன். ஆக்சுவலி பத்தாவது மாதத்தில் வந்து that polio drops, ஹெப்டைட் ஹெப்டைட்டிஸ் பின்னு பிசிஜி அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் மூளைக்காய்ச்சல் ஜேஇ ஒன் சொல்லிட்டு ஒரு போலியோ ட்ராப்ஸ் மூணு இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. ஆக்சுவலி பத்தாவது மாதத்தில் அதே ரிப்பீட் ஆகும். என்னென்னா அவங்களோட பதினாறு மாதத்தில் வந்து என்ன ஆகும்னா ஒரு polio drop, hepatitis B, B C G, அதே மூளைக்காய்ச்சல் ஜேஇ ஒன் சொல்லிட்டு அதே ரிப்பீட் ஆகும். ஏன்னா டோசேஜ் வந்து மூளைக்காய்ச்சல் ஜேஇ ஒன் டோசேஜ் போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் டூ போடுவாங்க. ஸோ இதில் என்ன ப்ராப்ளம்னா, நான் வந்து என்னோடய தங்கச்சி பசங்களுக்கு வந்து போட்டிருக்காங்க. நான் இதுக்கு அது அடுத்துக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவங்க வந்து அதர் டிஸ்ட்ரிக்ட், ஸோ அங்கெல்லாம் டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க. இங்கே வந்து கேட்டதுக்கு அவைலபிள் இல்லை இந்த டிஸ்ட்ரிக்டில். ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட் நேம் சொன்னாங்க, இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் அவைலபிள் இல்லை அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியல, அது எப்படி அவைலபிள் இல்லாமல் இருக்கும், அப்போ இங்கே இருக்க குழந்தைங்களுக்கு வந்து அந்த டிசீஸ் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாகவே இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் ஒரு நல்ல ஒரு பீடியட்ரிஷனை வந்து நல்லா நான் மீட் பண்ணி என்னோடய டவுட் எல்லாம் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ தான் யோசிக்கிறேன், ஏன்டா நான் ஜிஹெச்சை ப்ரிஃபர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. சீரியஸாகவே நான் அதிகம் ப்ரிஃபர் பண்ண மாட்டேங்க. பட்டு என்ன சொல்கிறது, வேக்சினேஷன் மட்டும் இங்கே போட்டுக்குவேன். அப்படி போட்டது ரொம்ப தப்பாயிடுச்சு. அதனால் இப்போது அந்த ஒரு வேக்சினேஷன் சொல்லுங்கள், நாங்கள் வெளியே போட்டுக்கிறோன்னு சொன்னால் கூட அவங்க கேட்கல. பத்தாவது மாதத்துலேயே நாங்கள் அந்த ஒரு டோஸ் போட்டுருவோம், அது போட்டால் தான் நீங்கள் செகண்ட் டோஸே போட முடியும் அப்படிங்கிறாங்க. அது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அதனால தான் வெளியே போடலாமா என்ன போடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்ட்டில் கீழே சொல்லுங்கள். யாராவது இந்த வீடியோ தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன எத்தனை இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கீங்க, இன்ஜெக்ஷன் போடும்போது என்ன இன்ஜெக்ஷன் எதுக்காக போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், படிங்க. ப்ராப்பராக வந்து இன்ஜெக்ஷன் பண்ணும்போது குழந்தைய பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள எப்படியெல்லாம் டேக் கேர் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். மேபி தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க இன்னும் இருக்காங்க. நியூ பார்ன் மே பேபி மாமஸ்லாம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தப்பே கிடையாது. என்ன ஊசி போடுறீங்க, ஊசி பேர் சொல்லுங்கள், எதுக்காக போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டும் கேளுங்க. ஊசி டேட் வந்து தள்ளி போனாலும் ப்ராப்ளம் கிடையாது. முன்னாடியே மட்டும் வேக்சினேஷன் தடுப்பூசி போடாதீங்க. அவங்களோட மைல்ஸ்டோன் வெயிட் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருந்தால் மட்டும் இன்ஜெக்ஷன் பண்ணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் ஏறினோடனே நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா? பிறந்ததுலேருந்து பேபிஸ் வந்து ஒன்றரை மாதம் ஊசி, ரெண்டரை மாதம் ஊசி, மூன்றரை மாதம் ஊசி, அதுக்கப்புறம் பத்தாவது மாதம், அதுக்கப்புறம் ஒன்றரை வயசு, இந்த மாதிரி தான் ப்ராப்பராக வரும். அந்தந்த மந்த்லேயே அவங்க மைல் ஸ்டோன் கரெக்டாக அச்சீவ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இனிமேல் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மேலே. ஏன்னா இப்போ இருக்க ஃபுட் ஐட்டம், இப்போ இருக்க லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாறிடுச்சு. குழந்தைங்களுக்கு என்னென்ன வருதுன்னு யாராலுமே சொல்ல முடியல. ஆனால் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பட் எனக்கு வந்து ரொம்ப அன்சாட்டிஸ்ஃபைடாகவே இருந்துச்சு. என்னடா இது, இது இங்கேயே அவைலபிள், எப்படி அது பாசிபிள் ஆகும்? இன்னொரு டிஸ்ட்ரிக் கொடுக்குறவங்க இந்த டிஸ்ட்ரிக் வந்து எங்களால் வந்து இது கட் என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாது, இது எங்களுக்கு ப்ராப்பராக கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே அவங்கள்ட்ட அதான் நான் அவ்வளோ நேரம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அவங்க வச்சுருந்தாலும் போட்டுருவாங்க. இந்த சிஸ்டர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, எல்லாமே கிளாரிஃபிகேஷன் பண்ணி தான் இவங்க சொல்லுவாங்க. எந்த ஒரு மெடிசன் எது கொடுக்குறதா இருந்தாலுமே கிளாரிஃபிகேஷன் பண்ணி தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலி நான் அந்த பவு எதுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன்னா, வீடியோ ஃப்ரண்டில் ஸ்டேஜில் எடுக்கும்போது என்னாச்சுன்னா, அந்த லைட் வந்து ரொம்ப ஆப்போசிட்டில் கிளாரிட்டி என்ன சொல்கிறது, முகத்தில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால தான் அந்த பவு வச்சுருக்கேன். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கண்ணு ரொம்ப கூசும். பாப்பா ஓரளவுக்கு தான் அழுதா. அப்புறம் அவளை சமாதானப்படுத்தி இன்ஜெக்ஷன் பண்ணி கூட்டிகிட்டு அப்புறம் பேராசிட்டமால் கொடுத்தாங்க. But not use. என்னாச்சுன்னா அந்த சிரப்பு கொடுக்கறது இந்த டைம் பாப்பாவுக்கு செட்டே ஆகலை, என்னன்னு தெரியல. அப்புறம் நான் ரெகுலராக பார்க்குற டாக்டர்கிட்ட வாங்கின சிரப்பு வந்து இருந்துச்சு. அதை நான் வச்சு கொடுத்தோன்னே அவளுக்கு க்யூர் ஆகிடுச்சு. பட் டக்குன்னு க்யூர் ஆகிடுச்சு. ஓகே, தொட்டதை தொட்டால் வலிக்க அன்றைக்கி ஃபுல் டே வந்து காலவே அசைக்க முடியல, ரொம்ப படுத்தே இருந்தாங்க. எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அடுத்த நாள் கொஞ்சம் ஆக ஆக கொஞ்சம் மூவ் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, பட் இன்னும் இப்போ போட்டிருக்க இன்ஜெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கையில் ஒன்று, காலில் ஒன்று, ஒரு போலியோ ட்ராப்ஸ், மொத்தத்தில் மூணு தான். நம்ம இந்த மூளைக்காய்ச்சல் ஜேஇ ஒன் சொல்லுவோம் பார்த்திங்களா, அது போட்டால் இன்னொரு தொடையிலும் இன்னொரு காலோட தொடையிலையும் போடுவாங்க. ஸோ அது ரொம்ப போடும்போது பசங்களுக்கு ரொம்ப பெயினபுளாக இருக்கும். இது எப்படி பாசிபிள் என்னன்னே தெரில. இப்போ தான் யோசிக்கிறேன், ப்ரைவேட்லேயே நம்ம போட்டிருக்கலாம். இப்போ வந்து பெயின் பெயின் கில்லர், அதாவது எனக்கு பெயினே இல்லாத மாதிரி இன்ஜெக்ஷன் வந்துருச்சு. கான்ட்ராக்ட் பேஸில் எடுத்துக்கிறாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் போடுறப்ப நம்ம ஒரு ஃபீஸ் பே பண்ணிட்டோன்னா அவங்களே குவாலிஃபை பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நிறையா வந்துருச்சு. இப்போ தான் நான் யோசிக்கிறேன் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்னோடய பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தெளிவான முடிவு சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம்.
பெரிய ஒரு என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய கன்ஃபியூஷன். ஏன் இப்படி பண்ணுறாங்க, எதனால்? தெரிஞ்சவங்களுக்கும் இந்த மாதிரி தான், தெரியாதவங்களுக்கும் இந்த மாதிரி தான். நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி தான், ஊசி போடுறதுக்கு முன்னாடி தான் சொல்லிட்டு போனேன், ரொம்ப இது வந்து கரெக்டாக எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு அப்படி தோணலை இன்றைக்கி போய் பார்த்ததில்ல. ஏன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய தங்கச்சி பசங்க, என்னோடய தங்கச்சி குழந்தைங்களுக்கு, என் குழந்தைங்களுக்கு அங்கே ஊரில், அவங்க வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக், அங்கே போடும்போது என்னென்னா ஒன்றரை வயசு ஊசி வந்து மூணு ஊசியை போட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஊசி ஒரு சொட்டு மருந்து தான். கேட்டால் அவைலபிள் வந்து சில டிஸ்ட்ரிக்டில் இல்லை, சில டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்றாங்க. மேபி அந்த டிசீஸ் வந்துச்சுன்னா அந்த ஊசி போடாதனால வந்தால் நம்ம என்ன பண்ணுவோன்றதும் எனக்கு தெரியல. ஏன் இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்காங்க? ஒன்று கொடுத்தா எல்லாம் எல்லாத்துக்கும் ஒன்றா கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்கக்கூடாது. ஆனால் ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சுத்தமாக தெரியல. இது எனக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் போடுற மாதிரினா வெளியே தான் போட்டுக்கணும், ப்ரைவேட்டில் தான் போட்டுக்கணும் அப்படின்னாங்க. சரி ஓகே, நாங்கள் ப்ரைவேட்டில் போட்டுக்கிறோம். அந்த ஊசி நேம் என்னன்னு கேட்டோம். அதுக்கு வந்து சொன்னாங்க பத்து மாதத்தில் வந்து அந்த டோஸ் வந்து ஃபஸ்ட் டோஸ் கொடுப்பாங்களாம். நான் உங்களுக்கு கொடுக்கும்போது அந்த பத்து மாதம் ஊசியில் ஃபஸ்ட் டோஸ் ஃபஸ்ட் டோஸ் கொடுக்கல, அதனால் நீங்கள் கொடுக்க வேணாம் அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நல்ல ஒரு பீடியட்டிஷனாக பார்த்து கன்சல்ட் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா பயமாக இருக்குது, குழந்தைங்களுக்கு வந்து என்ன நடக்கும் என்ன ஆகும்னு நினச்சாவே இன்ஜெக்ஷன் பண்ணுறது. என்னோடய பெரிய பொண்ணுக்கு நடந்த இன்சிடெண்ட்லாம் ஒரு ஏழு மா ஏழு மாதம் ஊசின்னு நினைக்கிறேன் I think. அப்போ போடும்போது கிட்டத்தட்ட டென் இயர்ஸ் பேக் அப்போ போடும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒழுங்காக போடாதனாலயா என்னாச்சுன்னு தெரில, கால் வந்து ரொம்ப வந்து அந்த இடம் வந்து ரொம்ப அப்படியே கட்டியாகிடுச்சு. அந்த இடமே பார்த்திங்கன்னா கல் மாதிரி இருக்கும் தொட்டா, பாப்பாவுக்கும் ரொம்ப வலிக்கும். என்ன சொல்லிட்டாங்க, இல்லை நம்ம அதை ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தாகணும் அப்படின்ட்டாங்க. எங்களுக்கும் ரொம்ப பதட்டம். நாங்களாக போயிட்டு பயங்கரமாக சண்டை பிடிக்கிறோம், நீங்கள் எப்படி இன்ஜெக்ஷன் போட்டீங்க, எதனால் எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் அதையுமே ப்ரைவேட்டில் போகல, ஜிஹெச்சில் தான் போட்டோம். ஸோ வேக்சினேஷன்லாம் ஜிஹெச்சில் போட்டால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொன்னதுனால வேக்சினேஷன்லாம் நாங்கள் வந்து ஜிஹெச்சில் தான் போட்டோம். இப்படி சொன்னோன்னே செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. இல்லை நீங்கள் ஐஸ் கட்டி ஒத்தனம் கண்டினியூவாக கொடுத்துட்டே வாங்க, அது க்யூர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அமிச்சாங்க. அதே மாதிரி நாங்கள் கொடுக்க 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 அந்த கட்டி எல்லாம் ஃபுல்லாக மெல்ட் ஆகி இதாகிடுச்சு. அந்த மாதிரி இப்போ வந்து என்னென்னா ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குன்றாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் இல்லைன்றாங்க. ஃபுல்லாக கன்ஃபியூஸ்டாக இருக்குது. எதை நம்புறது எதை நம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியல, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இவங்க க்யூர் ஆகிட்டாங்க. கிருத்தி வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஒரே அழுக, அப்புறம் சமாதானப்படுத்தணுன்னே தங்க புள்ள ரொம்ப அமைதியாகிடுச்சு. அம்மே கிருத்தி அம்மே அழகு அம்மா பாரு. சிரப் கொடுத்துருக்காங்க, பேராசிட்டமல் சிரப்பு. அதை வச்சு விட்டோன்னா கொஞ்சம் ஃப்ரீயாகலாம் தூங்குவாங்க. என்னென்னா வேக்சினேஷன் போடுறதுக்கு முன்னாடி நம்ம குளிக்க வச்சுட்டா, ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ஃபீவரிஷாக இருக்கும், அன்றைக்கி குளிக்க வைக்க தேவையில்ல. நம்ம போகும்போதே குளிக்க வச்சுட்டு போயிட்டோம்னா அவங்க நல்லா தூங்குவாங்க. அது ஒன்று. நீங்கள் நல்லா குளிக்க வச்சுட்டு போயிட்டு வேக்சினேஷன் பண்ணிட்டு வந்து சிரப் கொடுத்து தூங்க வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக ஒரு நாப் எடுப்பாங்க. நாப் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுட்டு கொடுக்கறது கொஞ்சம் ஒரு மாதிரி க்ரே லேசியாக தான் இருப்பாங்க, க்ராங்கி பண்ணிட்டு. ஏன்னா நமக்கே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் நமக்கே எப்படி வலிக்குது, அவங்களுக்கு வாய் இல்லாத குழந்தைங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து தெரியாது தான். அதனால் நம்ம பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்கள கொண்டு போகணும். இப்போ நான் சிரப் ஊற்றிட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு கூப்பிட்றேன். கத்திரிக்காய் பீக்கங்காய் கடைசல், வல்லாரக்கீரை தோசை, அல்டிமேட் காம்போ. அப்படி எடுத்து தோசையோட அப்படி எடுத்து நல்லா ஊற வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆஹா, என்ன வெப் அது? பேர் என்ன? ஏனோ பேர் என்ன?
ஓய், என்னது
வெப் சீரிஸ் பேர் என்ன?
இது என்னது? ஃபென்டாஸ்டிக்.
தமிழ் டப்புடா?
ம்
எல்லாத்தையும் கொரியனா?
ம்
கொரியன் லாங்குவேஜா?
ம் தமிழில் தான்.
எனக்கு நிறைய வேலை இருக்குது. ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணணும், துணி மிஷினில் போடணும்.